ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, காமெடியாக கொண்டு போனாலும் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பெரிய ஒரு குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ப்ரொமோ பார்க்கும்போதே அடுத்து காவேரி என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் விஜய் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே டேரக்டர் டீம்லேருந்து, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து நமக்கு நிறையா ஹிண்ட்டு கொடுத்துட்டாங்க. நிறையா வந்து குழப்பமும் ஏற்படுத்தியிருக்காங்க. மென்டல் குரூப் எல்லாமே பார்த்தா விஜயோட வீட்டில் தான் இருக்காங்க. பசுபதி, அதே நேரத்தில் பார்த்தா அன்பரசு, அஜய், ராகினி எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. காவேரி பார்த்தா அவங்க அம்மா வீட்டில் ரொம்ப கோபமாக அழுது உட்காந்துருக்காங்க. அவங்க சின்ன தங்கச்சி நர்மதா கிட்ட அதை அப்படியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்க மாதிரி நமக்கு ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோ காட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஒரு குழப்பமாக பார்த்தோம்னா விஜயும் குமரனும் சண்டை போட்டுக்கிற மாதிரியும் அதை நிவின் சமாதானப்படுத்துகிற மாதிரியும், பின்னாடி பார்த்தா சின்னதாக ஒரு சின்ன லாரி ஒன்று, மினிடோர் வண்டி ஒன்று நிற்கிது. அதில் பார்த்தா இவங்களோட வீட்டு சாமான்கள்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்க மாதிரியும் நமக்கு காட்டியிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன மாதிரியெல்லாம் நமக்கு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வச்சு பார்த்தோன்னா இன்றைக்கான எபிசோடு ரொம்ப சுவாரஸ்யமான எபிசோடுன்னு சொல்லலாம். காவேரி ரொம்ப குழப்பமாக இருந்தாலும் தாத்தா பேசுனதுக்கப்புறம் ரொம்பவுமே தெளிவாகி போய் தான் வெண்ணிலா கிட்ட போய் பேசுனாங்க. விஜய் வந்து என்னோட விஜய், நான் வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதுன்னு பேசுனாங்க. அதை கேட்ட வெண்ணிலா பார்த்தோன்னா ரொம்ப கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணாங்க. அதனால தான் பார்த்தோம்னா இப்போ விஜய் வந்து சமைச்சு வைக்க சொன்னதுமே காவேரி ரொம்ப ஆசையாக சமைச்சு வச்சுருக்காங்க. அதை சாப்பிடும்போது பார்த்தா வெண்ணிலா வந்து அதெல்லாம் தட்டி விடுறது மட்டும் இல்லாமல் காவேரியை போட்டு அடித்து கீழே தள்ளி விட்டுறாங்க. விஜயை கட்டி பிடிச்சிக்கிட்டு, அதான் கையை போய் பிடிச்சிக்கிட்டு என்னோட விஜய் என்னோட விஜய்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் விஜய் என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னா வெண்ணிலாவோட கையை அங்கேருந்து அப்படியே எடுத்து விடுறதுக்கு தான் முயற்சி செய்கிறாரு. ஆனால் காவேரி கீழே விழுந்ததுக்கப்புறம் அப்படியே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. வெண்ணிலா அந்த மாதிரி சொன்னதுமே அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் கண்டிப்பாக பார்த்தா காவேரி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வேளை இந்த வீட்டில் வெண்ணிலா இருக்கணும், இல்லாட்டி நான் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் எக்ஸ்ட்ரீமாக போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா நம்ம பிரவீன் சார் டேரக்டரை பற்றி நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். எப்படி இருந்தாலும் அதில் குண்டக்கா மண்டக்கான்னு சொல்லி நம்ம மண்டையை போட்டு கழுவி நம்மளை பெரிய ஒரு குழப்பத்துக்கு ஆளாக்கிடுவார். அதனால தான் அப்படி ஒரு ஸ்டோரி வருதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இது சம்மந்தமாக நம்ம நிறைய பேசலாம். ஆனால் நிறைய பேசணும்னா இன்னுமே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இப்படிலாம் நடந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து தான் பேச வேண்டியது இருக்குது. முடிஞ்சால் இது சம்மந்தமாக இன்னொரு ப்ரோமோ ஈவினிங் முடிஞ்சால் பேசலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா அடுத்தடுத்து நமக்கு நிறைய எமோஷனல் மூமெண்ட் காத்திருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.